Visuvavasu வருடம் துளாராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, துளாராசிக்கு மிக மிக சிறப்பு. குரு பெயர்ச்சி ஆகிறது வந்து ரிஷபம், துலாம், தனுசு இந்த மூணு ராசிக்காக தான். துலாவுக்கு மட்டும் பார்வை சிறப்பு. ஜென்ம ராசியை பார்க்குறார், அடுத்து மூணாம் இடத்தை பார்க்குறார், அடுத்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். ஒன்று மூணு அஞ்சு இந்த அமைப்பில் வந்து இவங்களுக்கு வந்து என்ன கேட்குறாங்களோ கிடைக்கிது. கடவுள்கிட்ட கேட்கணும் உட்காந்து. வெள்ளிக்கிழமையானால் காலையில் ஒரு அஞ்சு டு ஆறு எழுந்திரிச்சு தீபம் பற்ற வச்சு அப்படி உட்காந்துட்டு கேட்கணும். இது அதில் காட்ட வேண்டாம். கை இப்படி ஹஸ்தமுத்திரையை வச்சு கேட்டால் கேட்டது கிடைக்கும். ஆக துலாவில் வந்து சித்திரை, சுவாதி, விசாகம். இதில் சித்திரைக்கும் சரி சுவாதிக்கும் சரி மிக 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 நல்லாயிருக்கு. விசாகத்துக்கு மட்டும் கொஞ்சம் நான் சொல்கிறது ஒரு அறுபது பர்சன்ட் கிடைக்கும். மற்ற சித்திரை சுவாதி ரெண்டு பேருக்குமே வந்து எண்பது எண்பத்தஞ்சு பர்சன்ட் சிறப்பான பலனை கொடுக்குறார். வீடு இல்லாதவங்க வீடு, கல்யாணம் இல்லாத கல்யாணம், குழந்தை இல்லாத குழந்தை, எதிர்பார்க்காதான் எதிர்பார்ப்பாங்க. புதுசாக மனை வாங்குறவங்க வாங்கலாம், புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க ஆரம்பிக்கலாம். இது வரைக்கும் எனக்கு தொழிலே இல்லாதவங்க இந்த வருஷம் சிறப்பாக தொழில் அமையுது. ஏன்னா அந்த Visuvavasu வருடத்துடைய தன்மை எப்படி, மக்களை சுபிட்சமாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதெல்லாம் அந்த வருஷ வருட புருஷன் பண்ணுவார். ஏன்னா அவருடைய நிலைமை எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தண்ணி இல்லாத காட்டில் ஒரு குளத்து படியில் உட்காந்துக்கிட்டு விராட் புருஷனை பார்த்து உட்காந்துருப்பார் இந்த வருட புருஷன். விராட் புருஷனார்னா நம்ம கட்டிடக்கலை நிபுணரான விராட் புருஷன், வாஸ்து புருஷன். ஆக வீடு ரொம்ப சிறப்பாக வாய்க்கும். முயற்சி பண்ணால் வீடு வாச்சிக்கும், மனை வாச்சிக்கும். வீடு சரியில்லை இது வரைக்கும் அப்படிங்கிறவங்க நல்லா தட்டி கொட்டி சூப்பராக கட்டிடுவாங்க வீட்டை. ஒன்றுமே இல்லாதவங்க கூட ஒரு சூ சூப்பராக வீட்டை கட்டிடுவாங்க, லக்ஸூரியான வீடு கட்டிடுவாங்க. ஆக துளாராசி அப்படிங்கிறத விட லக்னம் வந்து கன்னியாவோ மிதுனமாவோ தனுசாவோ இல்லை மீனமாவோ இருந்துட்டால் மிகச்சிறப்பாக இருக்கும்.
ஆக எல்லாமே அமையுது உங்களுக்கு. எல்லா தொழிலும் நல்லா இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நல்லா இருக்குது. கல் ஜல்லி மணல் வியாபாரம் நல்லா இருக்குது. போர் போடுறவங்க தொழில் செய்கிறவங்க ரொம்ப சிறப்பாக வர்றாங்க அந்த குரு பெயர்ச்சியில். போர் போடுறவங்களாம் நல்லா இருக்குது. பூ வியாபாரம், ஹோட்டல் வியாபாரம், சின்ன சின்ன வியாபாரங்கள், மளிகை கடை, இந்த மாதிரி நல்லா இருக்குது. அதே மாதிரி மெடிசன்ஸு, ஃபார்மாசூட்டிக்ஸு, அப்புறம் மெடிக்கல் ஷாப்பு, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெண்களுக்கு ரொம்ப அதி அற்புதமாக இருக்குது இந்த குரு பெயர்ச்சி. துளாராசிக்கார பெண்கள்லாம் வந்து மிக சிறப்பாக வர்றாங்க. அவங்களுக்கு வந்து தொண்ணூறு பர்சன்டே சொல்லலாம். துளாராசிக்கார பெண்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் மார்க் கொடுக்கலாம். அவ்வளோ திறமையாக அந்த வருஷத்தை கொண்டு வந்துடுவாங்க. இந்த ஒரு வருஷத்தை வச்சு ஒரு அஞ்சு வருஷத்தை எடை போட்டு வாழ்ந்துருவாங்க. இன்னும் அஞ்சு வருஷம் நம்ம அதை அப்படி தான் இருப்போம் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு அது சரியாக கொண்டு போய்க்குவாங்க. அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. விவசாயம் நல்லா இருக்குது. ஆடு மாடு தொழில் நல்லா இருக்குது. அந்த வளர்க்குறவங்க நல்லா இருக்கும். அதாவது உதாரணம் பட்டிக்காட்டில் இருக்கவங்க, ஜா படிக்காதவங்க, இவங்கெல்லாம் வந்து ஆட்டு மாடு தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன் வளர்ப்பு நல்லா இருக்குது. கடன் வாங்காமல் இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடன் வாங்கி செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னா கூட திடீர்னு ஒரு கடன் வாங்குறதெல்லாம் தப்பு. மற்றபடி அற்புதமாக இருக்குது. ஆரோக்கியம் நல்லா இருக்குது உங்களுக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னாக்க நரசிம்மர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நரசிம்மரையும் துர்க்கையும் வெள்ளி செவ்வாய் காலங்களில் போய் வணங்கிட்டு கொஞ்சம் பானக நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ரெண்டு பேருக்குமே பானக நைவேத்தியம் பண்ணலாம், ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆக எண்பத்தஞ்சு எண்பது பர்சன்ட் மார்க்கோட சிறப்பான வாழ்க்கை வாழ போகிறாங்க துளாராசிக்காரங்க. வாழ்த்துக்கள்.